சிரின் பானு அப்படின்னு ஒரு இஸ்லாமிய பெண்மணி. அந்த பெண்மணியினுடைய கணவர் அப்துல் வாஹித், 37 வயசு. இந்த தம்பதியினருக்கு 10 வயதுல ஒரு மகள், 3 வயதுல ஒரு மகன். கடந்த நவம்பர் 22ஆம் தேதி சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மனநல மருத்துவமனையில இருந்த ஒரு மரம், பனை மரம் முறிந்து விழுந்து இந்த ஆட்டோ, அவர் வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அப்துல் வாஹித் 37 வயசு, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தார். அந்த மரம் சாலையில சென்று கொண்டிருந்த ஆட்டோவின் மீது விழுந்து அப்துல் வாஹித் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். இதற்கு இதை ஒரு விபத்து என்று சொல்லி தாண்டி போய்விடலாமா அப்படின்னு சொன்னா கூடாது. ஏன்? மரங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த வளாகத்தில் இயங்குகின்ற நபர்களுடைய பொறுப்பு தான் அந்த மரம். இப்ப கரையான் அரித்து கீழே விழுந்திருக்கக்கூடிய அந்த மரத்தினால் ஒரு உயிர் பறிபோய் இருக்கிறது. அந்த அரசு மனநல மருத்துவமனையில அங்க பணிபுரியக்கூடியவர்களுக்கு இதற்கென்று ஒருவர் இருப்பார், அதற்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருப்பாங்க. அதே போல அந்த மரம் அதனுடைய கிளைகள் மெயின் ரோடு பிரதான சாலையில நீட்டிக்கொண்டிருக்கிறது. அதை அகற்ற வேண்டிய முழு பொறுப்பும் கடமையும் சென்னை மாநகராட்சிக்கு இருக்கிறது. ஆனால் செய்தார்களா என்றால் இல்லை. அதனால இந்த மரம் துளிர்த்து போய், இந்த மரம் பட்டு போய், இந்த மரம் கரையான் அரித்து ஒரு நபர் விழுந்து ஒரு உயிர் போயிருக்கிறது. அவர் சிறுபான்மை இல்லையா? நீங்க நான் சிறுபான்மைக்கு அது செஞ்சேன் செஞ்சேன்னா சொல்றாங்க. திராவிட மாடல் திமுக அரசு நவம்பர் 22ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு 1.5 மாதங்கள் ஆகியும் கூட இதுவரையிலும் நடவடிக்கைகளை 1 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன காரணம் என்னவென்றால், இது அலட்சியத்தினால, அராஜகத்தினால, அந்த மருத்துவ அரசு மனநல மருத்துவமனையினுடைய அலட்சியத்தினால, சென்னை மாநகராட்சியினுடைய அராஜகத்தினால நடந்திருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு சம்பவம். ஒரு 37 வயது இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். அந்த குடும்பம், அதுவும் இவர்களுடைய மொழியிலே, நான் சொல்லவில்லை, இவர்களுடைய மொழியிலே சொல்ல வேண்டும் என்றால் சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த ஒரு குடும்பம். நீங்க எத்தனை பேருக்கு 3000 கொடுத்து என்ன பிரயோஜனம்? 1 கோடி ரூபாய் வழங்க வேண்டும். அரசு நிதியிலிருந்து கூட நான் சொல்லல, நீங்கள் வழங்கிவிட்டு இதற்கு காரணமானவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யுங்கள், அந்த நபர்களை, இதற்கு காரணமானவர்களை கைது செய்யுங்கள்.
அரசு மனநல மருத்துவமனையிலே பணிபுரிந்த யார் பொறுப்போ அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். மாநகராட்சி யார் பொறுப்போ அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்தாவது 1 கோடி ரூபாய் அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு கொடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? அதை விட்டு விட்டு தினந்தோறும் இந்த திராவிட மாடல் நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இது கண்டிக்கத்தக்கது. முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த குடும்பத்திற்கு, அவர்கள் யார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் உடனடியாக அந்த குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டியது அவசியம். இதற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியது கட்டாயம்.